ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃப்ரண்ட் கப் சைட் டாட் பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது லைனிங் கிளாத்து. லைனிங் கிளாத் வச்சு தான் இப்போ நம்ம எடுக்கிறோம். இதுக்கு நேராக வச்சுக்கோங்க. இங்கே இதுக்கு நேராக இதை தான் பார்க்கணும். நேராக இங்கே வந்து கிராஸாக தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. இது ரெண்டு துணியும் இப்படியே நேராக வச்சுக்கோங்க, ஒன்று போல் வச்சுக்கிட்டு இப்போ டேப் எடுத்து இதில் 1.25 இன்ச்சு அகலம், இல்லை 1.25 இன்ச்சு வைங்க, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு நேராக 3 இன்ச்சு, இதுக்கு நேராக வைக்காமல் கிராஸில் வைக்கணும். கிராஸில் வச்சு 3 இன்ச்சுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. பின்ஸாக இருந்தால் நேராக கோடு போட்டுக்கிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டிங்கன்னா, டாட் பிடிச்சிங்கன்னா கப் சைஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய tips நம்ம இங்கே சொல்லுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை. இப்போ நேராக ஸ்டிச் பண்ணுங்கள். அங்கிட்டு கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி தான் வளைஞ்சி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஒழுங்காக கப் சைஸ் வராது கொஞ்சம். இதுதான் மெயின் டாட்டு. இந்த மெயின் டாட்டில் தான் நல்லா ஸ்டிச் பண்ணணும். நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுக்கிட்டு பார்த்தீங்களா, இந்த ஒரு கப் சைஸ் எப்படி கரெக்டாக இருக்குன்னு. ஒரு டாட் தான் பிடிச்சோம், ரெண்டு டாட் பிடிக்கலை. அதுக்கு முன்னாடி கப் எப்படி உட்கார பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும், கச்சின்னு இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நேராக எடுத்து போட்டு இந்த சென்டர் டாட்டு பிடிச்சோம்ல, அதுக்கு நேராக ஒரு இன்ச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு நேராக இந்த சைடு இன்னொரு டாட் பிடிப்போம்ல, அதுக்கு நேராக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு வைங்க. ஒரு இன்ச்சு வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து சென்டராக பிடிக்கணும். இது வந்து நம்ம ஏற்கனவே கழுத்து மடித்து அடித்ததுனால இங்கே சென்டராக பிடிக்க வேண்டாம். அது வந்து கழுத்தில் ஹாஃப் இன்ச்சு போயிடுச்சு, அந்த ஹாஃப் இன்ச்சு கீழே கழித்து அப்படி தான் இங்கே சென்ட்ரு பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஏற்கனவே கழுத்து வந்து மடித்து அடிச்சிட்டோம். இப்போ இந்த சென்டர் டாட்டு வச்சோம்ல புள்ளி, அதுக்கு நேராக வச்சுக்கோங்க. அங்கேயும் நேராக வச்சுக்கணும், அந்த ரெண்டு துணியும் ஒன்று போல். இங்கேயும் இந்த சென்டர் டாட்டுக்கு நேராக அந்த துணியை வச்சுக்கிட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு அதில் மேலேயே மடிச்சிட்டு வாங்க.
மைல்டாக அடிங்க. அப்படியே மெதுவாக கிராஸாக போகாமல் கரெக்டாக அதில் கொண்டாந்து முடிச்சிடுங்க. ரொம்ப இது போகாமல். இப்போ பார்த்தியலா, நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க. இப்போ கப் ரெண்டு டாட்டில் எப்படி கப் சைஸ் நல்லா உட்காந்துச்சா? இன்னும் மூணாவது டாட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள் கப் சைஸ் எப்படி பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னு. இப்போ மூணாவது டாட் எப்படி பிடிக்கிறதுன்னா, இந்த சென்ட்ரு புள்ளி இருக்கா, இந்த ரெண்டு கோடும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகி ஒரு கோடு வருதா, அதுக்கு இது அப்படியே சென்டரில் அப்படி பிடிச்சிங்கன்னா அங்கே நேராக வந்துடும். மூணாவது டாட்டு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை, கரெக்டாக அதுவாகவே உட்காந்துரும். இப்போ அந்த சென்ட்ரு புள்ளி இருக்குல்ல, அதுலேருந்து மேலே ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. மூணாவது டாட்டுக்கு இது தான் பிடிக்கணும். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 4 இன்ச்சுக்கிட்ட வரும் பாருங்க. அதுக்கு நேராக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் தையல் இதாகும். இப்போ அந்த கோட்டுக்கு நேராக ஸ்டிச் பண்ணுங்கள். கேமராவில் உழுவுதா என்னன்னு தெரியலை. ஏன்னா நான் மிஷின் மேலே தான் செல்லை வச்சு எடுத்துகிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு மைல்டாக எடுத்துட்டு வந்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா, இந்த துணி கொஞ்சம் லேசாக இருக்குது. இப்போ பாருங்கள் கப் சைஸ் எப்படி கச்சின்னு இருக்கா கரெக்டாக. இன்னும் பட்டி வச்சு அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பட்டி எப்படி ஜாயிண்ட் பண்ணுறதெல்லாம் நான் போடுறேன். இந்த ப்ளவுஸை முடித்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ப்ளவுஸுமே பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃப்ரண்ட்டை பாருங்கள். அந்த டாட் ரெண்டும் ஒன்று போல், அந்த கழுத்தும் ஒன்று போல் அப்படியே இருக்கணும். இதுக்கடுத்து நம்ம வந்து பட்டி அடிக்கணும். பட்டி எப்படி அளவெடுக்கிறேன்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். Thank you for வாட்சிங்.